Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்க அப்படின்னா டேஸ்டியான புலாவ் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. இது என்னோடய ஓன் ரெசிபி, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி உரிச்சது, கேரட் கொஞ்சம், அடுத்து பீட்ரூட் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். பீட்ரூட் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த புலாவுக்கு வந்து காரம் பார்த்திங்கன்னா அந்த பச்சை மிளகா மட்டும்தான். நம்ம வந்து மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. நான் வந்து ஒரு 7-8 மிளகாய் எடுத்திருக்கேன், ரொம்ப காரமாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, ஒரு துண்டு இஞ்சி, 5-6 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா இது மாதிரி நீங்கள் வந்து மசாலாவோட இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ புதினா வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போதும். அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு நீல வாக்கில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று நைஸாக கட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி கார்னிஷிங்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நார்மல் சாப்பாட்டு அரிசி நான் ஒரு 7 கப்பு எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ரேஷன் அரிசியில் கூட செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ 7 கப்பு அரிசிக்கு ஒரு கப்புக்கு 2 கப்பு அப்படிங்கிற மாதிரி தண்ணி மெஷர் பண்ணி 14 கப்பு 14 கப் தண்ணி வந்து நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசி வந்து நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. டைரெக்டாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிறப்ப நீங்கள் வந்து அரிசியை வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். ஸோ எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஜாதிபத்திரி, பிரிஞ்சி இலை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, அன்னாசிப்பூ 1. ஸோ இதை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா அந்த கல்பாசி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேணாம். இதுவே உங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் எடுத்திருக்க 7 கப்புக்கு இந்த அளவுக்கு மசாலா போதும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா சேர்த்துக்கோங்க. 7 கப் அப்படிங்கும்போது பெரிய கப்பு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், குட்டி கப்பில் 7 கப்பு. ஸோ இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்தாச்சு. லேசாக வதங்கினதும் அந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ள நம்ம மசாலா அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகாய், இஞ்சி, பூண்டை ஒரு ரவுண்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணுமான்னு கேட்டால் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், 50% வந்து வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா அரைச்சதை சேர்த்துக்கலாம். ஸோ மீதி வந்து இந்த வெங்காயமும் மசாலாவும் சேர்ந்து நமக்கு வதங்கி வரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் உங்களுக்கு ஒரு 80% மட்டும்தான் வதங்கியிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப கோல்டன் கலருக்கு வறுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ தான் வெங்காயம் வந்து புலாவில் நீங்கள் கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம வெங்காயம் வதக்குறதுல தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிரியாணியாக இருக்கட்டும், புலாவாக இருக்கட்டும், மசாலா ரைஸ் எதுவாக இருந்தாலுமே டேஸ்ட் அடங்கியிருக்கு. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு மசாலா வதங்கி வந்திருக்கு. இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, அந்த பக்குவத்தில் வறுத்துக்கோங்க. அடுத்து தக்காளி சேர்த்துட்டு புலாவுக்கு தேவையான உப்பு வந்து நான் இப்போவே சேர்க்க போகிறேன். ஏன்னா தக்காளி வதங்கும் போது நம்ம உப்பு சேர்த்தோம் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக வதங்கிடும். ஸோ மொத்தமாக நான் புலாவுக்கு ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் உப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டோம் அப்படின்னா தக்காளி ஈஸியாக வதங்கி வந்துடும். ஸோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்ஸி ஜாரை அலசி சேர்க்குறேன். அந்த தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா கிடையாது. நான் 14 கப்பு மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து மிக்ஸி ஜார் அலசி நான் வந்து தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கர் முடிய லேசாக ஜஸ்ட்டு மேலே வச்சுட்டு அப்பப்போ நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டிங்கன்னா தக்காளி வந்து ஈஸியாக வதங்கிடும். நான் அப்பப்போ கிளறி விட்டுட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், லாஸ்ட்டாக எப்படி நல்லா மேஷ் ஆகி வந்திருக்கு அப்படின்னு சூப்பராக வெந்து வந்திருக்கு. அந்த மசாலாவும் தக்காளி எல்லாம் சேர்ந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது பார்த்தீங்களா. க்ரீன் கலர் கம்ப்ளீட்டாக இருக்காது, எல்லாமே கலந்து மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 வெஜிடபிள்ஸ் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸும் சேர்த்திங்க அப்படின்னா அந்த புலாவோட டேஸ்ட் வந்து டோட்டலாக மாறிடும். என்னோடய பிரியாணி ரெசிபி யாரெல்லாம் பார்த்தீங்களோ நான் அதுலேயுமே சொல்லியிருப்பேன், பிரியாணிக்குமே இந்த ஒரு 3 காய்கறிகள் மட்டும் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு சேர்க்க வேண்டாம். சப்போஸ் நீங்கள் வந்து புலாவுக்கு நீங்கள் வந்து காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கேரட்டும் பீட்ரூட்டையும் அவாய்ட் பண்ணிவிட்டு காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பட்டாணி இந்த 3 வெஜிடபிள்ஸும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் தயிர் வந்து இனஃப். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து லேசாக ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வந்து வதக்கிக்கோங்க. அந்த பச்சை காய்கறிகளோட வாடையும் போயிடும். அந்த சூப்பராக காய்கறிகள் வந்து நல்லா வெந்து வரும். ஓவரால் குழஞ்சே வராது, உங்களுக்கு சூப்பராக வெந்து வரும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா புலாவை வந்து உதிரி உதிரியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இதில் இம்பார்ட்டண்ட். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கிறத சேர்த்துக்கோங்க. என்னோடய சேனலை யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். இது நீங்கள் டேரெக்டாக குக்கரில் இல்லாமல் பாத்திரத்தில் கூட செய்யலாம். பட் வந்து பக்கத்தில் இருந்து நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கோங்க. தென் வந்து தண்ணி ஃபுல்லாக வந்து குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சு அதுக்கு மேலே ஏதாவது வெயிட் வச்சுட்டிங்கன்னா அந்த ஆவிலே உங்களுக்கு வெந்துடும். ஸோ இதுதான் ட்ரிக்கு பாத்திரத்தில் வேக வைக்கிறதுக்கு. அடுத்து எல்லாம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாதி லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் ஜூஸ் நீங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் போதும். ஏன்னா நிறைய பேர் வந்து லெமன் ஜூஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க, அதுக்காக தான். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஸோ எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்ம உங்களுடைய குக்கர் வந்து எந்த அளவுக்கு விசில் எடுத்தால் வேகுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. என்னோடது புது குக்கர். இந்த குக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஃபுல் விசில் எடுக்கணும். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் எடுத்தேன் அப்படின்னா 4 விசிலில் சூப்பராக வந்து எனக்கு புலாவாக இருக்கட்டும் பிரியாணியாக இருக்கட்டும் எல்லாமே எனக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு இதை வந்து ஆவி போனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஆவி போயிடுச்சு, சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி கரெக்டான மெஷர்மெண்ட்லேயும் கரெக்டான கவுண்டிங்லேயும் விசில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அடி பிடிக்கவே பிடிக்காது. எவ்வளோ சூப்பரான கலராக வந்திருக்கு பார்த்தீங்களா? பார்க்கவே செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அந்த வெஜிடபிள்ஸும் ரைஸும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, அடியில் கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. அதே மாதிரி தண்ணியும் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவும் கிடையாது. ப்ராப்பராக இருக்குது. இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா சாதம் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டிக்கியாக தெரியுது. இது கொஞ்சம் நார்மல் டெம்பரேச்சராக இருந்துச்சு அப்படின்னா உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கார்னிஷிங் வந்து கொத்தமல்லி போட்டுட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு சூப்பரான வெஜ் புலாவ் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற ரெசிபி, ஃபங்க்ஷன்ஸ்க்கு எதுக்காக இருந்தாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல், ஆனியன் ரைத்தா வச்சு நீங்கள் சூப்பராக சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.